பொங்கல் வரப்போகுது, இன்னும் ஒரு ஜாமானும் வாங்கலை, வெல்லம் வாங்கலை, கரும்பு வாங்கலை, எதுவுமே வாங்கலை. ஏன் பானையில் வைக்கிறதா இல்லை பாத்திரத்தை வைக்கிறதா கூட தெரில. இந்த மனுஷன் செல்லை பார்த்துக்கிட்டும் பேசிக்கிட்டும் ஜாலியாக படுத்துக்கிட்டு கிடக்காரு. என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாரு. வீடு கூட சுத்தம் பண்ணல. ஒரு ஆளாக இருந்துட்டு எத்தனை வேலையை பார்க்கறது? இந்த மனுஷன் எனக்கு என்ன ஏதுன்னு கேட்டுப்படும். இந்த மனுஷன் ஒரு ஆள் புலம்பிட்டு இருக்கனே, ஏதாவது காதில் கேட்குதா இல்லையா?
சொல்லு சின்ன பொண்ணு, கேட்குது கேட்குது. நான் முக்கியமான விஷயமா ஃபோனை பார்த்துருந்தேன். சொல்லு சொல்லு, என்ன பண்ணணும், என்ன வாங்கணும், ஒரு லிஸ்ட்டை எழுதி கொடு. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து உன் முன்னாடி வைக்கிறேன், அப்புறம் பேசு நீ.
ஜாமான்லாம் அப்புறம் வாங்கலாம், முதல்ல எழுந்து உட்காரு. அப்படியே படுத்துக்கிட்டு தான் பேசுவார் மைனர். ஏந்திரியா ஃபஸ்ட்டு.
என்ன சின்ன பொண்ணு இப்படி பேசுகிற? சும்மாவா படுத்திருக்க? ஆஃபீஸில் ஒரே வேலை, ஒரே இடுப்பு வலி, அதனால தான் கொஞ்ச நேரம் படுத்தேன். அதுக்குள்ளே திட்டுறியே.
சரி சரி, அப்புறம் தூங்கிக்கலாம் படுத்து பொறுமையா. முதல்ல பொங்கலை மண்பானையில் வைக்கிறதா இல்லை பித்தளை பாத்திரத்தில் வைக்கிறதா இல்லை சில்வர் பானையில் வைக்கிறதா, எதில் வைக்கிறதுன்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. இது வரைக்கும் மண்பானையிலலாம் செஞ்சதே இல்லை. இந்த வருஷம் எப்படி பண்ணுறதுன்னு தெரில. அது கொஞ்சம் ஐடியா சொல்லுங்கன்னு பார்த்தா தூங்குறாரு இப்போ. அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க.
என்னை கேட்டால் பானையில் வைக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவேன். இந்த பாத்திரத்தில் வைக்கிறதெல்லாம் இப்போ வந்தது. பானையில் வைக்கிறது தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அது மாதிரி பானை விற்கிறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பானை விற்கிறதில்ல இப்போ தான். இப்போல்லாம் முன்னாடி மாதிரி விற்கிறதில்ல. அதனால் நம்ம வாங்கினா அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்ல, அதனால் சொல்கிறேன்.
நீங்கள் சொல்கிறதும் சரியாக தான் படுது. சரி சரி, பொங்கல் நானாக வைக்க போகிறேன், நீங்கள் தானே வைக்க போகிறீங்க, அதனால் பானையிலேயே வைங்க.
என்னது, பொங்கல் நான் வைக்க போகிறேனா? அப்புறம் பொங்கலுக்கு நீ என்ன வெளியூர் ஏதாவது போகலான்னு இருக்கியா? என்ன பண்ண போகிற பொங்கல் வைக்காம?
ஏன் பொங்கலுக்கு நாங்கள் தான் பொங்கல் சமைக்கணுமா? நீங்கள்லாம் சமைச்சா பொங்கல் பொங்காதா? வருஷம் முழுக்க நாங்கள் தான் சமைக்கிறோம். அதனால் பொங்கல் அன்னைக்காவது நீங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் வேடிக்கை பார்க்குறோம்.
பொங்கல் தானே செஞ்சுட்டா போது, பெரிய கம்பு சுற்றுற விஷயம் இல்லை, செய்ய முடியாதுன்னு நினச்சிக்கிட்டா போல இருக்கு. அதெல்லாம் சூப்பராக செய்வோம். செஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு மட்டும் நீ சொல்லு, அது போதும்.
சரி சரி, வெட்டியாக பேசிகிட்டு இருக்காதீங்க, நேரமே இல்லை, நிறைய வேலை கிடக்கு தலைக்கு மேலே. வாங்க போய் கரும்பு பானை பொங்கலுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிட்டு வந்துடுவோம். சந்தைக்கு போயிட்டு வந்துடுவோம். இன்னைக்கு கூட்டமாக வேற இருக்கும், எப்படி போகிறதுன்னு தெரில. சரி கிளம்பு கிளம்புங்க, வந்து தூங்கிக்கலாம். இவர் ஒரு ஆள் சந்தையில் ஒரே மனுஷன் தலை மட்டும் தான் தெரியுது.
ஐயையோ, எப்படி வந்துட்டு எப்படி போகிறதுனே தெரியலையே. இன்னைக்கு வாங்கிட்டு எப்படி போக போகிறேன்னு தெரியல. பானையெல்லாம் நொறுங்கிதான் வீட்டுக்கு போகும் போல இருக்கு. சரி சரி, எப்படியாவது வாங்கிட்டு போய் தானே ஆகணும்.
சின்ன பொண்ணு, அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நிற்காத, வந்த வேலையை பாரு. பானையை வாங்குறோம், கரும்பை வாங்குறோம், என்னென்ன வாங்குறோமோ வாங்கிட்டு போகிற வேலையை பாரு. மூச்சு விட முடியல கூட்டத்தில். சீக்கிரம் வாங்கு.
அந்த தாத்தா பானையை எடுத்து நிற்கிறாரு பாரு, அங்கே போய் வாங்கிட்டு போ. பார்க்க பாவமாக இருக்குல்ல, அவருக்கு ஆனால் ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போய் வாங்கிப்போம், என்ன சொல்கிறது?
சரி சரி, எங்கேயாவது வாங்கிட்டு வா. நீ தான் வாங்க போகிற, நான் கூட நிற்குவேன், அவ்வளோதான். எனக்கு இந்த பேரம்லாம் பேசவே தெரியாது. நீ தான் பேரம் பேசுறதுல கில்லாடியாச்சே, பேசி வாங்கிட்டு வா.
தாத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? பரவாயில்ல.
இந்தாம்மா, வந்தா வந்த வேலையை பாரு. நான் எப்படி இருந்தால் உனக்கு என்ன? பானை வாங்க தானே வந்த, வாங்கிட்டு போ. இந்த நலம் விசாரிக்கிற வேலையெல்லாம் வேணாம். நான் சொன்ன வேலை சொன்ன வேலை தான். நீ பேசுறதுக்கெல்லாம் குறைக்கலாம் மாட்டேன். பானை வேணுமா என்ன வேணும் டக்குன்னு கேளு. கூட்டம் அதிகமாக நின்றுட்டுருக்குல.
பாவம் பார்த்து உன்கிட்ட பானை வாங்கலாம் இருந்தேன் பாரு, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். இவ்வளோ பேர் இருக்கப்ப உன்கிட்ட வந்ததுக்கு ஐயோ ஐயோ, என்ன சொல்கிறதுன்னு தெரில. உன்கிட்ட பானை வேணாம், ஒன்று வேணாம், ஆளை ஒழிய நான் வேற ஆள்கிட்ட வாங்கிறேன்.
சரிதான் போமா, இவ இல்லாட்டி 1000 பேர். நச நசன்னு பேசி நிற்காத, கிளம்பு கிளம்பு.
இந்த பாரு பெருசு, வயசான ஆளுன்னு பார்க்குறேன், இல்லைன்னா அவ்வளோதான், கடத்தருவா இருக்கு. ஆமாம் சொல்லிட்டேன். இப்படி பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத என்கிட்ட. நான் யாருன்னு தெரியும்ல?
நீ யாரா இருந்தா எனக்கு என்னம்மா, கிளம்புவா ஃபஸ்ட்டு, வியாபாரத்தை பார்க்கணும். உன்கிட்ட வெட்டியாக பேசிகிட்டு இருக்க முடியாது. இந்தா சின்ன பொண்ணு, இந்த பெரியவர்கிட்ட போய் ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? வா வேற ஆள் பார்ப்போம். கூட்டம் வேற அதிகமாக இருக்குது, வெட்டியாக பேசிகிட்டு இருக்காத, கிளம்பு கிளம்பு.
என்னது, நான் வெட்டியான்னு சண்டை போட்டுட்டு இருக்கேனா? அவர் பேசின பேச்சை பார்த்தியா இல்லையா? வயசுக்கு தகுந்த பேச்சா பேசுகிறாரு. இரியா, உனக்கு வீட்டுக்கு வந்து இருக்கு, வீட்டுக்கு போ, வச்சுக்கிறேன்.